Udaiyar பாகம் 3 123வது அத்தியாயம் தொடர்கிறது. வேண்டுமென்றால் அங்கே வந்து வழிபட்டு கொள்ளுங்கள் என்று திமிராக பேசினார்களாம். வயதான பெரியவர்களை விட்டுவிட்டு இளைஞர்களை கயிறு கட்டி கழுத்தில் வளையம் போட்டு சங்கிலி கட்டி சோழ தேசம் வரை நடத்தி அழைத்து போயிருக்கிறார்கள். அங்கு கூலி வேலை செய்வதற்காக என்று கூட்டி போய் இருக்கிறார்கள். போருக்கு போன கணவன் திரும்பி வரவில்லை. இருக்கிறானா இறந்தானா என்று தெரியவில்லை. ஊர் பெண்கள் அலைமோதுவதும் ஒரு பண்டிகையை கொண்டாடாமல் மொத்த சாளுக்கிய தேசமும் எழவு விழுந்த வீடு போல சுருண்டு கிடப்பதும் இயல்பாயின. அந்த சோழன் அடித்து குதறிவிட்டு போய் 5 வருடங்கள் ஆயிற்று. சோழனால் அடிபட்டு செத்தவனை விட பட்டினி கிடந்து உண்ண உணவில்லாமல் செத்தவர்கள் அதிகம். காடு வழியே தப்பித்து வந்த சில வீரர்களும் ராஜேந்திர சோழர்களால் வேண்டுமானால் வெளியே போ என்று விரட்டிய வீரர்களுமாய் நரசிம்மவனத்தில் உட்கார்ந்து தாங்கள் சுகமாக வாழ்ந்த நாட்களையும் இப்பொழுது செத்து மடிகின்ற கதையையும் பேசி பேசி மருகினார்கள். நாம் படையெடுத்து புண்ணியமில்லை. இனி படையெடுப்பு நடத்தும் அளவுக்கு நமக்கு வலிமையும் இல்லை. நாமும் சேரர்களைப் போல ரகசியமாக கடிகைகளை துவக்கி நமது இளைஞர்களுக்கு போர் பயிற்சி அளித்து இரவோடு இரவாக சோழ தேசத்து எல்லை கிராமங்களை சூறையாடிவிட்டு வர வேண்டும். புத்த பிட்சுகள் போலவோ அல்லது வடதேசத்து சிவனடியார்கள் போலவோ பைராக்கிகள் போலவோ வேடமிட்டு சோழ தேசத்தின் நடுமையத்தை ஊடுருவி அங்கு தற்கொலை படையாக மாறி கையில் கிடைத்தவர்களை எல்லாம் வெட்டி சாய்த்துவிட்டு நம் நெஞ்சில் கத்தியை சொருகிக் கொள்ள வேண்டும். 10-15 பேர் உரக்க கத்தினார்கள். அங்கே வலுவாகவும் பெரியவராகவும் இருந்த சில அரசாங்க அதிகாரிகள் மறுத்தார்கள். அதனால் எந்த மாற்றமும் நிகழ்ந்துவிடப் போவதில்லை. கங்க தேசத்து இளைஞர்களையும் ராஷ்டிர கூடர்களையும் அரவணைத்து கொண்டு போய் மெல்ல நம்முடைய தேசத்திற்கு கொண்டு வந்து கடும் பயிற்சி அளித்து மறுபடியும் ஒரு நல்ல சேனை திரட்டி கங்க தேசத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற சோழ அதிகாரிகளை அடித்து விரட்டிவிட்டு அங்கிருந்து கோலாபுரம் வழியாக சோழ தேசத்திற்குள் புக வேண்டும். சேரர்களுக்கும் தூது அனுப்பி அவர்களையும் மேற்கு புறம் தாக்க செய்ய வேண்டும். ரகசியமாய் பாண்டியர்களுக்கும் செய்திகள் அனுப்பி அவர்களையும் கலவரத்தில் ஈடுபட செய்ய வேண்டும். இந்த சோழ மன்னன், அவன் பேர் என்ன? ராஜராஜனா? அவன் மிக பெரிய சிவன் கோயில் கட்டி கொண்டிருக்கின்றானாம். தினமும் ஆட்டமும் பாட்டமும் கூத்தும் நடக்கிறதாம். எப்பொழுதும் திருவிழாதானாம். குடந்தையிலும் தஞ்சையிலும் குதூகலம் வழிகின்றதாம். மரக்காலில் பொன் அளிக்கிறார்களாம். தானியம் தருவது போல் மூட்டையை கட்டி தருகின்றார்களாம். கூடை கூடையாய் வாரி போகிறார்களாம். நம்மிடமிருந்து ஓட்டிப்போன எருதுகளும் பசுக்களும் கன்றுகளும் வேளாளர்களுக்கும் கருமாரர்களுக்கும் இலவசமாக வழங்கப்பட்டதாம். மேலை சாளுக்கியத்தின் வாரிசு எங்கே என்று தேடி அவனை அரசனாக நியமித்து படை திரட்டி போய் பயிற்சி கொடுத்து இன்னும் 3 வருடத்திற்குள் சோழ தேசத்தை தாக்க வேண்டும். அவனை கோயில் முடிக்க விடக்கூடாது. கோயில் முடிப்பதற்குள் சிரசேதம் செய்ய வேண்டும். வெறும் கலவரங்களால் எந்த புண்ணியமும் இல்லை. உயிரிழப்பு தான் ஏற்படுமே தவிர, நாம் இளக்காரமாகத்தான் போவோமே தவிர, அதனால் ஏற்படும் தோல்விகள் நம்மை துவள வைக்குமே தவிர, ஒரு படையெடுப்பு என்பதுதான் இதற்கு தீர்வாக அமைய முடியும். ஆட்கள் திரட்டுங்கள், ஆட்கள் திரட்டுங்கள். கங்க தேசத்திலிருந்தும் பாண்டிய தேசத்திலிருந்தும் ராஷ்டிரகூடங்களில் இருந்தும் ஏன் சேரர்களையும் கூட கெஞ்சி கூத்தாடி வரவழையுங்கள். சேர தேசத்து ஆச்சாரியர்களை கொண்டு வந்து வில் பயிற்சியும் வேல் பயிற்சியும் கொடுக்க சொல்லுங்கள். கையால் அடி தாங்குவதற்கு கற்றுக் கொடுங்கள். பன்றியின் வேகத்தை மூர்க்கத்தை உங்களுக்குள் தேக்கி வைத்து கொள்ளுங்கள். நமக்கு நேரம் வரும்போது அப்பொழுது சோழனை நிச்சயம் அழிப்போம். நரசிம்மவனம் நமது பயிற்சி களமாக திகழட்டும். நம்மில் இரண்டாக பிரிந்து பயிற்சி தரக்கூடிய அளவுக்கு முன்னேறுபவராக நம்மில் சிலரும், ஆட்களை திரட்டப்படுபவராக நம்மில் சிலரும் மாற வேண்டும்.
யார் யார் எந்த வேலை என்பதை அவரவரே தீர்மானிக்கலாம். இங்குள்ள ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் 300 ஆண்களையாவது கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய படை ஒன்று உருவாக வேண்டும். இளைஞர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களை தம் பக்கம் வளைத்து இழுக்க வேண்டிய சாமர்த்தியம் உள்ளவர்கள் அந்த பக்கம் போவது நல்லது. சேரர்களிடம் போய் பிரியமாக பேசி நம்முடைய தேசத்து சந்தன மரங்கள் கொடுத்து அவர்களை போர் பயிற்சிக்கென அழைத்து வருவது இன்னும் சிறப்பு. இவை இரண்டும் நிறைவேறினாலேயே நம் வேலை ஆரம்பித்துவிட்டது என்று பொருள். சேர தேசத்து ஆச்சாரியார்கள் புகழுக்கு மயங்குகிறவர்கள். நாம் புகழ்வோம். கோலாபுரத்து இளைஞர்கள் உணர்ச்சி வசப்பட்டு திசை திரும்புவார்கள். நாம் உணர்ச்சி ஊட்டுவோம். சோழம் வாழக்கூடாது, வாழ விடக்கூடாது. மிகப்பெரிய 7 பனை உயரம் சிவன் கோவிலாம். கருவறை மீது மிகப்பெரிய விமானமாம். எழுந்து நில், இதுதான் விமானத்தின் உயரம். கீழே இருக்கிறதே கருவண்டு, இதுதான் ஒரு யானையின் உயரம். அப்பொழுது கோயில் எவ்வளவு உயரம் என்று உனக்கு புரியுமல்லவா? அங்குள்ள வீரர்கள் ஒருவன் பேச வியந்தார்கள். நீ எப்படி தெரிந்து கொண்டாய் என்று கேட்டார்கள். என்னை காஞ்சிபுரத்திற்கு சுமை தூக்க அனுப்பினார்கள். காஞ்சிபுரத்தில்தான் இதற்கான வரைபடங்கள் தயாராயின. மிக சிறந்த சிற்பிகள் அங்கு உண்டு. ஒரு இடத்தில் கைலாசநாதர் கோயில் என்கிற ஒரு அற்புதமான கற்றளி இருக்கிறது. அந்த கற்கோயிலை ஆதாரமாக வைத்து அதுபோல் பன்மடங்கு உயரமாக ஒரு கோயில் எழுப்ப வேண்டும் என்று தீர்மானித்து முதலில் அதை வரைந்து கொண்டு அதை பன்மடங்காக பெருக்கி பல நிலைகளாக தூக்கி இன்னொரு விமானம் வரைந்தார்கள். அந்த விமானம்தான் அற்புதமாக இருக்கிறதென்று எல்லோரும் சொல்ல, இப்பொழுது இந்த கோயில் கட்டுகின்ற குஞ்சரமல்ல பெருந்தச்சரும் அதை ஆமோதிக்க அவைகள் எடுத்து போகப்பட்டிருக்கின்றன. எங்கே? சோழ தேசத்தின் தலைநகரமான தஞ்சை மாநகரத்திற்கு. சோழ தேசத்தின் தலைநகரம் பழையாறை அல்லவா? இல்லை, மாறிவிட்டது. பழையாறை இடம் போதவில்லை. வெற்றி பல பெற்றாகிவிட்டதல்லவா? அதனால் பழைய அரண்மனை பெண்டீர்களை அந்த கோட்டையில் இருக்க வைத்துவிட்டு இன்னும் தெற்கே நகர்ந்து விட்டார்கள். தஞ்சை வயல்கள் நிறைந்த நகரமா? குடந்தைக்கும் தஞ்சைக்கும் நடுவே கண்ணுக்கு எட்டிய தூரம் வயல்கள்தான் இருக்கும். காவேரியில் இருந்து பல வாய்க்கால்கள் பிரிந்து கிராமங்களை ஊடறுத்து போகின்றன. திருவையாறு என்ற இடத்தில் காவேரி 5 கிளை நதிகளாக பிரிந்து பூமியை செழிப்பாக்கி கொண்டு இருக்கிறது. காவேரி தீரத்து பசுமையே தனி தென்னைகளும் வாழைகளும் நெற்கதிர்களும் காய்கறிகளும் தோட்டங்களும் நந்தவனங்களும் புல்வெளியுமாக இருக்கின்றன. 3 முறை 2 உள்ளங்கைகள் குவித்து ஒரு செப்பு காசுக்கு சோறு போடுகின்றார்கள். பிறகு உள்ளங்கை நீள கறித்துண்டுகள் கொடுக்கின்றார்கள். மொச்சையும் காய்கறியும் கலந்த குழம்பு ஊற்றுகின்றார்கள். இன்னொரு செப்பு காசு கொடுத்தால் கோழிக்கறியும் மீன் வதக்கலும் தருகின்றார்கள். குடிக்க வெண்ணெய் கலந்த மோர் தருகின்றார்கள். விடிந்ததும் வேளாளர்கள் குடித்துவிட்டோ அல்லது பழைய நீராகாரம் சாப்பிட்டுவிட்டோ வேலைக்கு போகின்றார்கள். மடியில் இனிப்பு கட்டி கொண்டு போய் நடுவே உண்கின்றார்கள். பிறகு வெற்றிலை மெல்கிறார்கள். உச்சி வரை வேலை செய்துவிட்டு பிறகு கரையேறி ஆற்றினில் ஊரணியில் கால்வாயில் நன்றாக குளித்துவிட்டு சோற்றுக்கடை நோக்கி நடக்கின்றார்கள். நான் சொன்னபடி சோறு சாப்பிடுகிறார்கள். பிறகு வெற்றிலை போட்டு மர நிழலிலோ சத்திரத்து திண்ணையிலோ கோயில் மண்டபங்களிலோ கால் நீட்டி இளைப்பாறுகின்றார்கள். வெயில் தாழ்ந்ததும் மறுபடியும் தலைப்பாகை கட்டிக்கொண்டு மேற்பார்வை பார்க்கின்றார்கள். சிறு சிறு வேலைகள் செய்கின்றார்கள். இருட்டுவதற்கு முன் வீட்டுக்கு போய்விடுவார்கள். தினமும் கூத்துகள், பாடல்கள், கவிதைகள் என்று ஏதேனும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எல்லா வேளாள பெண்களும் நகைகள் போட்டுக்கொண்டு நல்ல புடவைகள் உடுத்தி கொண்டும் இருக்கின்றார்கள். உடுத்துகின்ற நாகரிகம் சோழ தேசத்தில் அதிகமாகிவிட்டது. இப்படி தாண்டா நாமும் வாழ்ந்து வந்தோம். ஒரு செப்பு காசுக்கு 3 உள்ளங்கைகள் அளவுக்கு சோறு போடுவான் என்று சொல்கிறாய். இலவசமாக அல்லவா இந்த தேசத்தில் சோறு தின்று கொண்டிருந்தார்கள். ஒரு செப்பு காசுக்கு விருந்தே அல்லவா நடக்கும். ஆனால் அது பழைய கதை. அதை பற்றி பேசி புண்ணியமில்லை. மறுபடியும் அந்த சுபிக்ஷம் வரவேண்டும் என்றால் நாம் வாளெடுத்துத்தான் ஆக வேண்டும், படையெடுத்துத்தான் ஆக வேண்டும்.
ஆத்திரப்பட்டோ அவசரப்பட்டோ தற்கொலை படைகளை அனுப்பியோ கலவரம் செய்வதில் எந்த புண்ணியமும் இல்லை. அமைதியாய் கம்பீரமாய் கனமாய் எந்த இடத்தில் சோழ தேசத்து படைகள் வராதோ அந்த இடத்தில் நாம் பயிற்சியை ஆரம்பிக்க வேண்டும். நாம் இரண்டாக பிரிவோம். யார் யார் பயிற்சிக்கு நிற்கிறீர்கள்? யார் யார் நடந்து பல தேசங்களுக்கு தூது போய் ஆட்கள் கொண்டு வருகிறீர்கள்? தீர்மானித்து கொள்ளுங்கள். அவர்கள் நெடுநேரம் பேசி விவாதம் செய்து இரண்டாக பிரிந்தார்கள். அந்த பேச்சு முடிந்து 15 நாட்கள் கழித்து சேர தேசத்து எல்லையில் கடிகை அமைத்து பரதவர்களோடு பரதவர்களாக வாழ்ந்து வந்த அந்தணர்களை ஒரு சாளுக்கிய அதிகாரி சந்தித்தான். வணங்கினான். விஷயம் சொன்னான். அப்படியா? எந்த இடத்தில் பயிற்சியை நடத்த வேண்டும்? நரசிம்ம வனம். நரசிம்ம வனமா? எங்கிருக்கிறது? அதை நான் இப்பொழுது சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு காட்ட முடியும். நான் ஒருவன் மட்டும் ஆச்சாரியனாக வந்தால் போதாதே, எத்தனை பேருக்கு பயிற்சி தர வேண்டும்? குறைந்தபட்சம் 1,00,000 பேருக்கு. முட்டாள், என்னை மட்டும் அழைத்து என்ன பயன்? 1,00,000 வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டுமெனில் 1000 குருமார்கள் தேவை. 1000 குருமார்கள் சேர தேசத்தில் கிடைக்க மாட்டார்களா? சரி, 50 பேரையாவது எடுத்துக்கொண்டு போவோம். 50 பேர் 1000 சாளுக்கிய ஆச்சாரியர்களை தயார் செய்வோம். அந்த 1000 சாளுக்கியர்கள் தங்களுக்கு உண்டான சீடர்களை தேடிக்கொள்ளட்டும். சரியா? நான் போர் வீரர்களை பயிற்சிக்கவில்லை, ஆச்சாரியர்களை பயிற்றுவிக்க வருகின்றேன். சோழனை அழிப்பதற்கு இது மாதிரியான சந்தர்ப்பத்தை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். உற்சாகத்துடன் அந்த சேர தேசத்து அந்தணன் கிளம்பினான். ஆங்காங்கே ரகசியமாய் மறைந்திருந்த மற்ற அந்தணர்களுக்கு செய்தி தெரிவித்தான். அவர்கள் கடற்கரையில் கூட்டம் போட்டார்கள். அவர்கள் பத்து பத்து பேராய் வடக்கே போகின்ற அந்தணர்கள் போல தர்பைகளும் விராட்டிகளுக்கும் நடுவே ஆயுதங்களை ஒளித்து வைத்து கொண்டு மாட்டு வண்டிகளில் அவர்களை ஏற்றிக்கொண்டு வடக்கு நோக்கி சாளுக்கிய தேசம் நோக்கி நகர்ந்தார்கள். வெற்றி என்பதை தக்க வைத்து கொள்வதுதான் மிகப்பெரிய சோதனை. நிரந்தரமான வெற்றி என்றோ நிரந்தரமான தோல்வி என்றோ உலகத்தில் எந்த பகுதியிலும் நிகழ்ந்ததே இல்லை. இவை மாறி மாறி வருபவை.
தோல்வியுற்றவர்கள் வெற்றி நோக்கி நகர வேண்டும் என்று ஆசைப்பட, வெற்றி அடைந்தவர்கள் மேற்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் வெற்றியை தக்க வைத்து கொள்ள வேண்டுமே என்ற கவலையோடு கிடந்தார்கள். அந்த கவலையை மறைக்க ஆட்டப்பாட்டங்களில் அதிகமாக ஈடுபட துவங்கினார்கள். போரற்ற காலங்களில் பொழுதுபோக்கு கலைகள் அதிகமாகும். பொழுதுபோக்குகள் அதிகமாக மனம் அதில் லயிக்க லயிக்க போர் பற்றிய சிந்தனை மறந்து போகும். சோம்பல் படரும். சோழ தேசத்தில் ஒரு மெல்லிய சல்லா துணியாய் ஒரு சோம்பல் நோய் படரத் துவங்கியது. 123வது அத்தியாயம் முடிவடைந்தது.